ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறையேசுவிலே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஒரு மனித வாழ்வின் மகிழ்ச்சி அல்லது ஒரு குடும்ப வாழ்வினுடைய மகிழ்ச்சி எதில் அடங்கியிருக்கிறது என்று சொல்கிற போது, ஒரு மனிதன் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறார் அதை பொறுத்துதான் வாழ்க்கையிலே பிரச்சனைகள் நாம் தவிர்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளாக நாம் பார்க்கிறோம். இன்றைய இறை வார்த்தைகளை நாம் சற்று ஆழமாக சிந்திக்கிற போது, ஆண்டவர் இயேசு சீடர்களை எல்லாம் பல்வேறு இடங்களுக்கு பணித்தளங்களுக்கு அவர் அனுப்பிவிட்டு, அனுப்பிய சீடர்கள் தங்களுடைய இறையாட்சி பணியை, நற்செய்தி பணியை முடித்த பிறகு மீண்டும் ஆண்டவர் இயேசுவை தேடி அவர்கள் வருகிறார்கள். தாங்கள் பெற்ற அனுபவம், அந்த மக்களோடு அவர்கள் ஆற்றிய நற்செய்தி பணி அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவிடத்திலே அவர்கள் சொல்வதற்காக வந்து கொண்டிருக்கிற அந்த வேளையில்தான் ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களை பார்த்து, பால் இல்லத்திற்கு போய் நீங்கள் ஓய்வெடுங்கள் என்று சொல்லி சீடர்களை எல்லாம் அவர் அனுப்பிவிடுகிறார். இந்த பால் இல்லம் என்பது ஆண்டவர் இயேசுடைய வாழ்விலே ஒரு தனிப்பட்ட கடவுளோடு அவர் இணைந்திருக்கிற ஒரு நிலையை சுட்டி காட்டுகிறது. அவர் தன்னுடைய சீடர்களை பால் நிலையத்தில் நீங்கள் சென்று ஓய்வெடுங்கள் என்று சொல்லுகிற போது, அங்கே நீங்கள் ஓய்வெடுக்கிற போது கடவுளோடு உடைய நேரத்தை ஒதுக்குங்கள் என்பதை ஆண்டவர் இயேசு மறைமுகமாக அவர்களுக்கு சுட்டி காட்டுகிறார். இரண்டாவதாக, ஆண்டவர் இயேசு அவர்களை அனுப்பிய பிறகு மீண்டும் பார்க்கிறோம், கூட்டம் கூட்டமாக மக்கள் ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிறார்கள். இப்போதுதான் தன்னுடைய சீடர்களை ஓய்விடுங்கள் என்று சொல்லி தனிமையாக இருக்கக்கூடிய அந்த வேளையில் இந்த மக்கள் கூட்டம் மீண்டும் வரக்கூடிய வேளையிலே ஆண்டவர் இயேசு பொறுமை இழந்தவராக நற்செய்தி சொல்லவில்லை. மீண்டுமாக அந்த மக்கள் மீது ஆண்டவர் இயேசு இரக்கம் கொள்கிறார். அந்த மக்கள் மீது ஆண்டவர் இயேசு பரிவு கொள்கிறார். பொறுமையோடு மீண்டும் அவர்களுக்கு கற்பிக்க தொடங்குகிறார். இந்த ஆண்டவர் இயேசுவிடமிருந்து இந்த பொறுமையை நாம் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு தொடங்கி கல்வாரியிலே அவர் சிலுவையிலே தொங்கி உயிர் விட்ட நேரம் வரை பல்வேறு இடங்களிலே பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசுடைய பொறுமைதான் கடைசி வரை அவரை நிறுத்திக் கொண்டே வந்தது. எந்த சூழ்நிலையிலும் இந்த மக்களை விரட்டிவிடவோ அல்லது ஓய்வெடுக்கக்கூடிய இந்த வேளையில ஏன் மக்கள் வருகிறார்கள் என்ற கேள்வியையோ ஆண்டவர் இயேசு ஒருபோதுமே கேட்கவில்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட அந்த மக்களுக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை கற்பிக்க வேண்டும், எதை அவர்கள் வாழ்வாக்க வேண்டும் என்பதிலே ஆண்டவர் இயேசு கனிவோடு இருந்ததால் தான் அவர்கள் மீது இரக்கம் காட்டுகிறார். இந்த இரக்கம்தான் ஆண்டவர் இயேசுவை எல்லா மக்களுக்கும் தேடி செல்வதற்காக, எல்லா மக்களுக்கும் தன்னுடைய பணியை முழுமையாக செய்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இது இருந்து வருகிறது. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய இந்த குடும்ப வாழ்க்கையில் ஒரு கணவர் அல்லது மனைவி, பிள்ளைகள் எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு தான் குடும்பத்திலே பிரச்சனைகளை நாம் முழுமையாக தவிர்த்து கொள்ளலாம். ஒருவர் பொறுமை இழந்தாலும் அங்கே பிரச்சனைகள், அல்லது கணவன் மனைவி யாராவது ஒருவர் பொறுமை இழக்கிற போதுதான் அங்கே பிரச்சனைகள் மெதுவாக அங்கே தொடங்க ஆரம்பிக்கிறது. ஆக ஆண்டவர் இயேசுவிடமிருந்து நாம் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். துன்பங்கள், சவால்கள், வேதனைகள், கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை, சிலுவையில் அறையப்பட்ட ஆணிகள் அனைத்தும் ஆண்டவர் இயேசுடைய பொறுமையை நமக்கு சுட்டி காட்டுகிறது. எந்த அளவுக்கு ஆண்டவர் இயேசு பொறுமையாக இருந்தாரோ அந்த அளவுக்கு கடைசி வரை அவரால் எதை கடவுள் அந்த உலகிலே இவரை அனுப்பினாரோ அதை முழுமையாக அவரால் செய்ய முடிந்தது. ஆகவே இந்த ஆண்டவர் இயேசுவிடமிருந்து இனி நாளிலே பொறுமையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் எல்லா நேரங்களிலும் நாம் பொறுமையோடு இருக்கிற போது பல காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்யலாம். பல துன்பங்களிலிருந்து, சோதனைகளிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து நாம் விடுபட்டு மகிழ்ச்சியோடு நாம் வாழ்வதற்கு இந்த நிலை நமக்கு உதவியாக இருக்கிறது. ஆக ஆண்டவர் இயேசுடைய இதயத்தை நாமும் பெற்றவர்களாக, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாக இருந்தாலும், எத்தகைய சூழ்நிலையில் நாம் தள்ளப்பட்டாலும் நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கையின் குடும்பத்தின் மகிழ்ச்சி அடங்கியிருக்கிறது. அத்தகைய நிலையை ஆண்டவர் இயேசு நமக்கு தர வேண்டும் எனவும், அந்த ஆண்டவர் இயேசுவிடமிருந்து அந்த பொறுமை நம்மையும் நம்முடைய குடும்பங்களும் சிறப்பாக கணவன் மனைவி குழந்தைகளிடம் சிறப்பாக விளங்க வேண்டும் என ஆண்டவர் இயேசு தூய ஆவியாருடைய கனிகளையும் கொடைகளையும் நமக்கு நிறைவாக வழங்க வேண்டும் என இந்த பலியிலே நாம் இணைந்து கொண்டாடுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.